தமிழ்நாட்டுல குழந்தை திருமணங்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல ரொம்பவே மோசமான முறையில குழந்தை திருமணங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டுல ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு குழந்தை திருமணங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது குழந்தை திருமணங்களும் நடந்திருக்கு. மொத்தமா சேர்த்து பார்த்தா இந்த ரெண்டு வருஷத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூறு குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கு. குறிப்பா திருநெல்வேலி, திண்டுக்கல், பெரம்பலூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்கள்ல குழந்தை திருமணங்களினுடைய எண்ணிக்கை ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. பொதுவா இந்த குழந்தை திருமணங்களை அப்பட்டமான மனித உரிமை மீறல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உடலாலையும் மனதாலையும் பக்குவப்படுறதுக்கு முன்னாடியே குழந்தைகளை அந்த திருமணங்கிற உறவுக்குள்ள தள்ளுறதுனால உடல் அளவுலையும் மன அளவுலையும் அந்த குழந்தைகள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. சிறு வயதிலேயே திருமண உறவுல தள்ளுறதுனால மன ரீதியா இந்த குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமணத்துக்கு பிறகான கட்டாய வல்லுறவு, சின்ன வயசுலயே கருசிதைவு ஏற்படுறது, பிரசவிக்கிறது, இதனால நிறைய குழந்தை திருமணங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு மரணங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இதனால பிரசவத்தின் போதான இறப்பு விகிதமும் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை கல்வி, வேலை வாய்ப்பு இப்படின்னு எந்த ஒரு அடிப்படையான விஷயமும் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்காம அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை அந்த இடத்துலயே நின்று போறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இதனால ஏற்படுது. இந்த குழந்தை திருமணத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சுதான் இதை தடை செஞ்சே வச்சிருக்காங்க. ஆனா அப்படி தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஆனா இதை விட இன்னும் ஒரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய மாநில குழந்தைகள் ஆணையத்துக்கு இதுவரைக்கும் அதிகாரிகளை நியமிக்கப்படாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு மோசமான விஷயம். இதுக்கு தமிழ்நாடு அரசு நிச்சயமா பொறுப்பேற்று தான் ஆகணும். இப்படி ஒரு மாநில ஆணையத்துக்கே அதிகாரி இல்லாம இருக்கிறதுனால மாவட்ட வாரியா இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாரும் தங்களுடைய வேலையை சரியா செய்யாம விட்டதுனாலதான் இன்னைக்கு குழந்தை திருமணங்களுடைய எண்ணிக்கை இந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. இதுக்கு மேலையும் தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்துல கவனம் செலுத்தாம இருந்தா மிகப்பெரிய சமூக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். பொதுவாகவே தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாநிலம், முற்போக்கான மாநிலம், சமூக நீதி பேசக்கூடிய மாநிலம் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் தமிழ்நாடை பத்தி பேசுறோம். ஆனா அப்படி இருக்கக்கூடிய இதே தமிழ்நாட்டுல தான் குழந்தை திருமணங்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பேசுறதுக்கும் இங்க நடைமுறையில இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசத்தை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் காலம் தாழ்த்தாம மாநில குழந்தைகள் ஆணையத்துக்கு உடனடியா அதிகாரிகளை நியமிச்சு இந்த பிரச்சனையை உடனே சரி செய்யறதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் தமிழ்நாடு அரசு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரினுடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு.